ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி பெண்களின் பல நாள் கனவு நிச்சயம் இனி நிறைவேறும்.
மறக்க.
பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து இவங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக நிச்சயமாக மாற்றிக்கவே மாட்டாங்க. அதிலும் விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு ரொம்ப அழுத்தமாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தில் அவங்கள அவ்வளோ ஈஸியாக வந்து கன்வின்ஸ் பண்ணிட முடியாது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எடுத்தது எடுத்தது தான், அவ்வளோ ஈஸியாக அவங்க மாற்றிக்கணுன்ற எண்ணமே இருக்காது. அதன் மூலம் வந்து அவர்கள் வந்து ஒரு ஒரு விதமான வலுதான ஒழிய அது வந்து அவர்களுடைய திருமண வயதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஈகோ அல்லது எடுத்தறிஞ்சு பேசுகிறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க, பாவம் இவனுக்கு வாய்க்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை என்ன பாடுபட போகிறானோ அப்படின்ற அந்த பேச்சுக்கெல்லாம் கூட இடம் இருக்கும். ஆனால் அந்த திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய இந்த விதமான திறமை, அதாவது இது திறமை தான், பேச்சு திறமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க பேசக்கூடிய அந்த பேச்சு இவர்களுடைய எதிர்காலத்தை சரிவர சரியான ஒரு பாதையில் கொண்டு செல்வதற்கான ஒரு திறமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க. துணிகரமான செயல்பாடுகள் இருக்கும். சில விஷயங்களில் எதையுமே நேராகவே எதிர்கொள்கிறதுக்கு தயக்கம் இருக்காது, பயம் இருக்காது, துணிவான மனம் படைத்தவர்களாக இருப்பாங்க. தைரியம் இருக்கும், பேசுறதிலும் சரி, செயலிலும் சரி, அவர்களுடைய செயல்பாட்டுகளிலும் சரி. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே பல நாள் கனவு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். சில விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஒரு விதமான கனவாக இருந்திருக்கலாம். அதாவது திருமண கனவுன்னு சொல்லலாம், அல்லது தன்னுடைய குடும்பம், தனக்குரியவர்களின் வளர்ச்சி, தன்னுடையவர்கள் முன்னேற்றம், இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி அவர்களுக்கு கனவுகள் இருந்திருக்கலாம். தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய தேவைகள், அவங்களுடைய ஆசை, அவர்களுடைய ட்ரீம், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அவங்களுடைய கரியரை பற்றி முடிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள் ஏராளம் இருந்திருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமானது, சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்களுடைய பல நாள் கனவு நிச்சயம் நிறைவேறும். அதன் மூலம் அவர்கள் வாழ்வியல் வெற்றி இருக்கும். அவங்களுடைய பேச்சு திறமை, அவர்களுடைய திறன், அவர்களுடைய வலு, அவர்களுடைய வேகம், தைரியம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை அந்த தைரியத்தை வச்சு அவங்க பெருசாக பேர் ஒன்றும் கிடச்சிருக்காது. ஆனால் இனி வந்து ரொம்ப தைரியமாக செயல்படுறதன் மூலமாக தன்னுடைய குடும்பத்தின் வளர்ச்சியை அங்கே நிச்சயமாக அவங்க நிலைநாட்ட முடியும். தன்னுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக முழு முயற்சியுடன் பாடுபடுவாங்க. அது அந்த நல்ல பேர் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தின் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதாவது என்னதான் வந்து அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கோபமாக பேசினாலும் கூட திறமசாலி, பரவாயில்லை, அந்த குடும்பத்தை வந்து முன்ன நின்று தூக்கி எடுத்து நடத்த ஆரம்பிச்சிடுச்சு, பரவாயில்ல, ஓரளவுக்கு இப்போது அவங்க முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு நல்ல பேரை நிச்சயமாக நீங்கள் கொண்டு வருவீங்க. அதற்கான பாடுபடக்கூடியது அயராமல் பாடுபடுவாங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. அந்த முடிவில் வெற்றி பெறதையும் அவ்வளோ ஈஸியாக விட்டுட மாட்டாங்க. புரியுதுங்களா? அதிலும் விருச்சக ராசி பெண்கள் அதில் முழு வலு பெற்றவர்கள்னே சொல்லலாம். ஒரு ஸ்திரமான முடிவு, நிலைத்திருக்கும் ஒரு தன்மை, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எதை பற்றியும் பெருசாக கவலை கொள்ள மாட்டார்கள். பயம் என்பது மிக குறைவு தான். சரிங்களா? திருமண வயதுக்கு முன்னாடி வந்து இவங்களை கொஞ்சம் பார்க்கறதுக்கு வேறு மாதிரி, அதாவது கோவப்படுறாங்க, எடுத்தறிஞ்சு பேசுகிறாங்க, எதுக்கும் மதிக்க மாட்டேன்றாங்க, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேன்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விதமான பேர் இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட செய்யும். கோபம் பட மாட்டாங்க, சில விஷயங்களை பிடிவாதம் இருக்காது, எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணிக்குவாங்க, மாற்றி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு தன் தவறை தானே உணர்ந்து திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு திறமை இருக்குது. மற்றவங்க சொல்லி அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அது அவங்களா தப்புன்னு உணர்ந்துட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை மாற்றிக்குவாங்க. அதுதான் விருச்சக ராசிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம்னே சொல்லலாம். அதனால் விருச்சக ராசி பெண்களை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிச்சயம் இனி நிறைவேறும். அது திருமண கனவாகட்டும், உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தின் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு வீடு கட்டணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு உங்களுடைய நிலையை நீங்கள் உயர்த்திக்கணுன்ற கனவு உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். இனி படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். கடன் சுமையிலிருந்து குடும்பத்தை மீட்டு கொண்டு வருவீங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரச்சனைகள் எல்லாமே வந்து நிச்சயமாக இனி படிப்படியாக குறையுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நிச்சயம் வாழ்வியல் வெற்றியை விருச்சக ராசி பெண்கள் ஆணித்தரமாக பெறுவாங்க. நிச்சயமாக பொருளாதார நிலை மாற்றம் உங்களுக்கு உண்டு. எல்லா விதத்திலும் ஏற்றம் உண்டு. வளர்ச்சி, பொன் பொரு பொருளாதாரம் சிறப்பு, தேவைகள் பூர்த்தியாகும். நீண்ட நாள் கனவு, ஆசை, லட்சியத்தை, இலக்கை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. அதனால் விருச்சக ராசி பெண்கள் சிறப்பான பலன்களை இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக பெறுவாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.